விசிகாவை பிடிக்காதவர்களும் திமுகவை பிடிக்காதவர்களும் உள்ள ஊடுருவி முழக்கங்களை எழுப்புறாங்க. இந்த பேரணி நடத்தணும், வெற்றிகரமாக நடத்தணும்னா என்கிட்ட வந்து அவங்க பேசியிருக்கலாம் ஒரு வார்த்தை. ரெண்டு நாள் நான் அங்கேயே இருந்தேன். நானே மெனக்கிட்டு அவங்க யாரும் என்கிட்ட சொல்லலை, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு என்கிட்ட சொல்லலை. நானே முதல்வர்கிட்ட பேசுறது முயற்சி பண்ணேன். என்னை வச்சுக்கிட்டும் அவங்க பேச முடியாமல் போகலாம். இப்போ நான் நான் இருந்தால் திமுகவை விமர்சித்து பேசுகிறவங்களாம் கூட பேச முடியாமல் போகலாம். என்னை கொண்டு போய் அப்படி என்ன ஒரு டூலாக யாரும் பயன்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு நான் பலவீனமாக இல்லை. ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி அரசாங்கம் இது. இதனால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. கருணாநிதி தான் இவ்வளவுக்கும் காரணம்னு தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் பண்ணாங்க. அப்படியே நான் அப்படி பேசியிருந்தா அண்ணா என்ன இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு, நீங்கள் விட்டீங்களான்னு கேட்டுருக்கணும் என்கிட்ட கூப்பிட்டு. அப்போ என்ன நீ அண்ணனா பார்க்கலையே, தம்பியாக பார்க்கலையே, அண்ணன் தம்பி உறவு அந்த இடத்துல இருக்கிற மாதிரி தெரியலையே, திருமா ரஞ்சித்து பிரச்சனைங்கிற மாதிரி இது கொண்டு போகிறாங்க. இது எவ்வளோ பெரிய டைவர்ஷன் இது.
உங்க மேல நிறைய, நீங்களே சொல்லிட்டீங்க, நிறைய விமர்சனம் வந்தது. நீங்க இயக்குனர் ரஞ்சித் மீட்டிங்க்கு வந்து விசிகவினர் போகக்கூடாதுன்னு சொன்னது கூட விமர்சனத்துக்குள்ளானது. அந்த விமர்சனங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க தோழர்?
அதாவது ஒரு ஒரு கோஇன்சிடென்ஸ் அதில் நடந்து போச்சு. என்ன நடந்து போச்சுன்னா, இப்போ என்னை வந்து பதினேழாம் தேதி பார்க்குறாங்க. அவருடைய உதவியாளர்கள் ரெண்டு பேர் வந்து பார்க்குறாங்க. இந்த துண்டறி கொடுத்தாங்க. வெரி குட், ரொம்ப மகிழ்ச்சி, நல்ல விஷயம் நடத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அண்ணா நீங்கள் கலந்துக்கணும்னு சொன்னாங்க. இருபதாம் தேதி வந்து எனக்கு வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இருக்குது மாலை மூணு மணிக்கு. அது கிட்டத்தட்ட இரவு பத்து மணி வரலும் போகும். ஓபிசி எல்ஐசி எம்ப்ளாயிஸ் அசோசியேஷன் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ஆழி செந்தில்நாதனையும் என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
அது எங்கள் கட்சி அலுவலகத்திலேயே நடக்குது. மாவட்ட செயலாளர் கூட்டம் உள்ளே நடந்தாக்க இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது இடையில போய் நான் ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு வந்துடுவேன். அப்படி தான் அந்த ப்ரோக்ராம். அதனால் இதை வந்து இப்போ என்ன என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, இதை ஆல்டர் பண்ண முடியுமான்னு நான் யோசிக்கிறேன். மாவட்ட செயலாளர் கூட்டத்தை தள்ளி வைக்க முடியுமான்னு பார்க்குறேன். அந்த கூட்டத்துக்கு வேறு யாராவது அனுப்புறதுக்கு பார்க்குறேன். நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் பதினெட்டாம் தேதி அரியலூருக்கு போயிட்டேன். அரியலூரில் நன்றி அறிவிப்பு கூட்டம், திமுக உள்ளிட்ட தோழமை கட்சி களப்பணியாளர்கள் எல்லாம் ஒரு இடத்துல கூட்டி வச்சு நன்றி அறிவிப்பு. நான் அந்த மாதிரி நிகழ்ச்சி போகும்போது என் ஃபோனை வந்து டேஷ்போர்டில் போட்டு போயிடுவாங்க தான். அப்போ அந்த டைமில் இந்த தம்பி என்னை பார்த்த தம்பி நிறைய தடவை கூப்பிட்ருக்காங்கன்னு தெரியல. இரவு பதினொன்றரை மணி வரலும் நான் ஃபுல்லி என்கேஜ்டு அந்த நிகழ்ச்சியிலேயே நான் இருந்துட்டேன்.
ஃபோன் ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தா அந்த தம்பி உடனே சாரி தம்பின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டு விட்டு அவரை கூப்பிட்டு அந்த நைட்டே பேசிட்டேன். தம்பி எடுக்கலன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக இதில் இருந்துட்டேன், நான் இன்னும் இதை பற்றி ஒன்றும் முடிவு எடுக்கலை, நான் சென்னை வந்து உங்களுக்கு பேசுகிறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். பத்தொன்பதாம் தேதி ஃபுல் டைட் ப்ரோக்ராம், எக்கச்சக்கமான க்ரௌடில் நான் மாட்டிக்கிறேன் சென்னையில். அப்போ என்ன பேசி முடிவு பண்ணுறோம் அப்படின்னா, இருபதாம் தேதி கூட்டத்தை ஜூம் இணைப்பில் நடத்துகிறது, நான் வந்து டெல்லிக்கு போய் அங்கேருந்து கலந்துக்கிறது. அங்கே ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க. இருபத்தோராம் தேதி India all floor leaders meeting, all party floor leaders meeting, எல்லா கட்சியினுடைய பாராளுமன்ற கட்சி தலைவர்களின் கூட்டம்.
okay நாடாளுமன்ற
அதில் அந்த பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் அலுவலகத்திலேருந்தே நேரடியாக என்கிட்ட ஃபோன் பேசி நீங்கள் வரீங்களாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேர் போட்டு அங்கே சீட்லாம் வைப்பாங்க, அதுக்கு தகுந்த ஏற்பாடெல்லாம் பண்ணுவாங்க. நானும் அதுக்கு என்ன பேச போகிறங்கிறதுக்கும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதனால் நான் அங்கே போய் ஆகணுங்கிற மாதிரி ஒரு கட்டாயம். அப்போ நான் அவங்கள்ட்ட என்ன சொன்னேன், ஃபோனில் தான் வந்தாங்க. நான் வந்து க தவிர்க்க முடியாமல் டெல்லிக்கு போகிறேன், மாவட்ட செயலாளர் கூட்டத்தையும் வந்து ஜூம் இதாக மாற்றிட்டோம். இருபத்தோராம் தேதி ஆக்சுவலாக நான் ஈரோடு போகிறதா இருந்தது, கோவைக்கு ராமகிருஷ்ணன் நிகழ்ச்சி. அந்த கூட்டத்தையும் நான் கூப்பிட்டு அங்கே சொல்லிட்டேன். அவங்க ஆகஸ்ட் இருபத்தஞ்சி தள்ளி வச்சுட்டாங்க. அதனால் இப்போ நான் இருபது வந்து டெல்லி, இருபத்தொன்று டெல்லி, இருபத்தி ரெண்டுலேருந்து பார்லிமெண்ட் நான் அங்கே இருந்துருவேன். வேணா நான் கட்சியில் வந்து பொதுச் செயலாளர்களை யாராவது ஒருத்தரை இருபதாம் தேதி சிந்தனை செல்வனை கூட நான் வர சொல்கிறேன், நீ கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி ஃபோனில் சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு அவங்க என் லைனுக்கு வரல. அவங்க சிந்தனை செல்வன் நேரடியாக பேசினாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. இதுக்கு இடையில என்ன நடந்ததுன்னா, பத்தொன்பதாம் தேதி எஸ்ரா சர்க்குனாருடைய பிறந்த நாள், அதில் போய் அட்டன் பண்ணிவிட்டு நான் திரும்பி வந்து விசிட்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பாலசிங்க நிகழ்ச்சி போயிடுறேன். அந்த இடையில நான் பாலசிங்க நிகழ்ச்சி அவங்க அம்மா படத்திறப்பு நிகழ்ச்சி திருவள்ளூரில் இருக்குது. அது இடையில வந்தப்போ நான் வந்து ஒரு லைவில் பேசுகிறேன். ஏன் லைவில் பேசுகிறேன்னா, நான் வழக்கமாக வந்து எங்கள் தோழர்களுக்கு ஏதாவது தகவல் சொல்கிறேன்னா ஃபேஸ்புக் லைவில் பேசுவேன். வீடியோ போடுறதுங்கிற இதில் இல்லை, ஃபேஸ்புக் லைவில் நிறைய விஷயங்களை பேசுவேன். ஏன்னா நிறைய சொல்ல வேணுங்கிற தகவல்கள் இருந்துச்சுன்னா அதை சொல்லுவேன். அதில் ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்னென்னா, இருபதாம் தேதி கூட்டம் வந்து ஜூம் இணைப்பில் நடத்த போகிறோம். நான் டெல்லியிலேருந்து கலந்துக்குவேன், நீங்கள் யாரும் சென்னைக்கு வர வேண்டாம், ஃபிசிக்கலாக அங்கே வர வேண்டாம். இந்த தகவலை சொல்லிட்டேன். இன்னொரு தகவல் ரெண்டு நாளாகவே இதை சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்த தகவலை சேர்த்து சொல்கிறேன். ஒன்று, சிபிஐ விசாரணை நம்ம கேட்டதாக சொல்லி தவறாக பரப்புகிறாங்க, நம்ம அப்படி கேட்கல. சிபிஐ விசாரணைக்கு போன பல வழக்குகள்லாம் இன்னும் பெண்டிங்கில் கிடக்கு. ராமஜெயம் படுகொலை வழக்கு சிபிஐ தான் விசாரிச்சது, இன்னும் குற்றவாளி ஃபிக்ஸ் பண்ணலை. சங்கரசுப்புடைய மகன் கொல்லப்பட்ட வழக்கு சிபிஐயில் தான் இருக்குது, பல வருஷங்களாச்சு, இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்கவில்லை. விஷ்ணு பிரியாங்கிற ஒரு டிஎஸ்பி தற்கொலை செய்துக்கிட்ட வழக்கு சிபிஐ விசாரணை தான் இருக்குது, அது இன்னும் யாருங்கிறத வந்து ஃபிக்ஸ் பண்ணலை. அதனால் சிபிஐ வந்து விசாரிச்சுட்டா உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் நாம் வந்து சிபிஐ விசாரணையை கேட்கல, இவங்க தப்பாக வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விளக்கம். ஏன்னா நம்ம கட்சி தோழர்களுக்கு அது வந்து விளக்கம். நான் இதை சொல்லிவிட்டு இன்னொரு தகவலை சேர்த்து நான் சொல்கிறேன். என்னென்னா, இது ரெண்டு மூணு நாளாக அண்ணா நீங்கள் லைவ்ல யாவது பேசுங்க, இல்லைன்னா ட்வீட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு தம்பி சொல்லிட்டு இருந்த விஷயம் என்னென்னா, நம்ம கட்சி தோழர்கள் வந்து Armstrong கொல்லப்பட்ட உடனே தன்னியல்பா ஆங்காங்கே மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க, ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டாங்க பல பல மாவட்டங்களில்.
ஆமா.
சில மாவட்டங்களில் bsp ஒருங்கிணைக்கிற நிகழ்ச்சியில் பாமக வராங்க, நாம் தமிழர் வராங்க, பாஜக வராங்க, சில உதிரி அமைப்புகள்லாம் வராங்க. இவங்க எல்லாமே திமுக விசிகாவுக்கு எதிராக கோஷம் போடுறவங்க. இப்போ காஞ்சிபுரத்தில் ஒரு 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 தம்பி ஃபோன் பண்ணுறாரு, என்ன இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி நம்மளை கூப்பிட்றாங்க, நாங்கள் போகலாமா வேண்டாமான்னு ஒரே குழப்பமா இருக்குது. ஏன் பண்ணால் அதில் பிஜேபிக்காரங்களும் கலந்து போகிறாங்க, பாமக கலந்து போகிறாங்க. அப்போ நான் சொன்னேன், அது மாதிரினா நீ வேண்டாம், நீ தனியாக நடத்துக்க. இந்த மாதிரி சில மாவட்டங்களில் இதுக்கு ஒரு ஒரு பொதுவான வழிகாட்டுதல் வேணும்னா நீங்கள் லைவில் பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு நாளாக மூணு நாளாக சொல்லிட்டு இருந்த விஷயம் இது. அந்த நேரத்தில் அதை நான் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, சமூக ஊடகங்களில் என்ன பண்ணுறான் ஒருத்தன் வந்து, அவன் பேர் என்னன்னு தெரியாது, அவன் எந்த கட்சின்னு எனக்கு தெரியல, முதல் முறையாக நான் பார்க்குறேன். Armstrong கொலையில் திருமாவுக்கு திருமாவளவனுக்கு தொடர்பு இருக்குன்னு அடித்து சொல்கிறான். சேகர் பாபுவும் திருமாவளவனும் இப்போ சேர்ந்து தான் இந்த கொலையை பண்ணிருக்காங்க அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய உதிரிகள் சமூக ஊடகங்களில் எனக்கு எதிரான விஷயங்களை வந்து பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் மனசில் வச்சு நான் என்ன சொன்னேன், சிலர் கூலியை பெற்றுக்கொண்டு சமூக ஊடகங்களில் அரசியல் அறியாமையில் உழலும் அற்பர்கள் திமுகவை விட விசிகாவை கடுமையாக விமர்சிக்கிறார்கள், அவதூறு பரப்புகிறார்கள். இத்தகைய சக்திகள் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கேற்க வேண்டாம்.
Armstrong அவர்களின் கொலையை கண்டித்து VCK போராட்டங்களை தனியே எடுக்கலாம், தனி நடவடிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு பேசினேன். இது என்ன கோஇன்சிடென்ஸ்னா, அடுத்த நாள் பேரணி வந்து அவங்க நடத்தும்போது அந்த பேரணியில் கலந்து கொள்ள வேண்டாம்னு நான் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அந்த பேரணியை பற்றி எனக்கு ஒரு சின்ன தயக்கம். அதை நான் அந்த தம்பிக்கிட்டே சொன்னேன். என்ன சொன்னேன்னா, இப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் தள்ளிட்டு அந்த பேரணிக்கு வரணும்னா கூட எனக்கு அதில் ஒரு தயக்கம் இருக்குன்னு அவர்கிட்ட சொன்னேன். என்னென்னா, இதில் நீங்கள் யார் யாரை கூப்பிட்றீங்கன்னு தெரியல, நிறைய உதிரிகள் வருவாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து என் முன்னால் நின்றுட்டு எனக்கு எதிராக கோஷம் போட்டாங்கன்னா எனக்கு அது தர்ம சங்கடத்தை உண்டாகும். நான் இருக்கும்போது உங்களால் அரசாங்கம் விமர்சித்து பேச முடியாது. அதனால் எனக்கு வர்றது தயக்கமாக தயக்கமாக இருக்குது, நான் வேணா வேறு யாரையாவது அனுப்புகிறேன் அப்படின்னு என்னுடைய என்னுடைய தயக்கத்தை நான் சொன்னேன். ஆக்சுவலாக வந்து இந்த பேரணி நடத்தணும், வெற்றிகரமாக நடத்தணும்னா என்கிட்ட வந்து அவங்க பேசியிருக்கலாம் ஒரு வார்த்தை. ஆனால் உங்களுக்கு எந்த டேட் கன்வீனியண்ட்டாக இருக்குது, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா, நாம் எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம். பகுஜன் சமாஜ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நீலம் பண்பாட்டு மையம், புரட்சி பாரதம், நாம் நாலு கட்சிகளாக ஒன்றா சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு நான் அதை மறுதளிச்சிருக்க போகிறதில்ல. எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு கூட நான் இருந்திருப்பேன். திடீர்னு ரெண்டு நாள் இடைவெளியில் சொல்கிறாங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டு சொல்கிறாங்க. ஒரு வார்த்தை தொலைபேசியில் அந்த தம்பி என்கிட்ட பேசலை, உதவி இயக்குநர்கள் யாரோ ரெண்டு பேர் வந்து பேசினாங்க. அதெல்லாம் ஒரு சின்ன விஷயம், சில்லி விஷயம் வந்து வச்சுங்க, அது நான் பேசலை. ஆனால் இது இதெல்லாம் கோஆர்டினேஷனில் முக்கியமான விஷயமா இல்லையா? ஒரு ஒருங்கிணைப்பில் ஒரு முக்கியமான கொலை அது, கொடூரமான கொலை அது. அதை வந்து நம்ம வந்து கடுமையாக கண்டிக்கணும். ரெண்டு நாள் நான் அங்கேயே இருந்தேன். நானே மெனக்கிட்டு அவங்க யாரும் என்கிட்ட சொல்லலை, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு என்கிட்ட சொல்லலை. நானே முதல்வர்கிட்ட பேசுறது முயற்சி பண்ணேன், உதவியாளர்கிட்ட நாலு முறை அஞ்சு முறை பேசினேன், முருகானந்தம் ஐஏஎஸ்கிட்ட பேசினேன், ஐஜி செந்தில்வேலன்ட்ட பேசினேன், ஜாயின்ட் கமிஷனர் விஜயகுமார்கிட்ட பேசினேன், கமிஷனர்கிட்ட பேசினேன், அருண் அவர்கள்ட்ட, அப்பா அவர் ஏடிஜிபி எல்லன்றோ எல்லார்ட்டையும் பேசி அந்த பொது இடத்துல அந்த ஸ்கூலில் வந்து அந்த உடலை வைக்கணும் பொதுமக்கள் பார்வைக்கு, நாளைக்கு தான் அந்த அம்மா வராங்க, இந்த பாடியை எம்பாம் பண்ணணும், இதெல்லாம் நானே தான் பேசுகிறேன். என்கிட்ட யாரும் இதெல்லாம் சொல்லலையே. நானே அந்த இடத்துக்கு போய் பார்க்குறேன். Armstrong அவருடைய துணைவியாரை பார்த்து அந்த இடம் ரொம்ப சின்ன இடமா இருக்குது, அங்கே வைக்கக்கூடாது, நமக்கு பெரிய இடம் தான் வேணும். இது ஒரு ஒரு கிரவுண்டில் கொண்டு போய் பார்ட்டி ஆஃபீஸில் வச்சோம்னு சொன்னால் ஐயாயிரம் பேர் திரண்டாக்க அங்கே வந்து இடம் போதுமானதாக இருக்காது அப்படின்னு. அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து சிந்திச்சு சொன்ன விஷயங்கள். நம்ம வந்து நடைமுறையே பார்க்கணும்ல. வெறும் இல்லை இல்லை பார்ட்டி ஆஃபீஸ் தான் வைப்போம் அப்படிங்கிறது வந்து ஒரு நிலைப்பாடாக இருக்க முடியாது. அந்த இடத்த பார்ட்டி ஆஃபீஸில் ஒரு வேளை வச்சா கூட ஒரு ஐயாயிரம் பேர் திரண்டாக்க திரண்டா அந்த இடத்துல நிற்கணும்ல, இடம் வேணும்ல நமக்கு. நூறு பேர் நூற்றம்பது பேர் கூட நிற்க முடியாது. அதெல்லாம் ஃபுல்லாக ஷெட்டு போட்டு வச்சுருக்காங்க, கீழே பூரா காங்கிரீட்டு, வழி ரொம்ப சின்ன வழி. அந்த இடத்துல கொண்டு போயிட்டு ஒரு ஆயிரம் பேர் கூட நின்று உட உடலை அடக்கம் பண்ண முடியாது. அப்போ அதை நான் அவங்கள்ட்ட எடுத்து சொல்கிறேன். அதுக்கு பிறகு தான் அவங்க எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு இடத்த சொன்னாங்க. அந்த இடத்தையும் நான் போய் பார்க்குறேன். பார்த்துட்டு அங்கே கூட இருந்த ஒரு தம்பிக்கிட்ட நான் எனக்கு கொண்டு வந்து காட்டுங்கன்னு சொன்னார். அவர் காட்டினார். அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் நான் வந்து போலீஸ்க்கு அடித்து பேசுகிறேன், அமைச்சருக்கு அடித்து பேசுகிறேன். இந்த இந்த இடத்துல கொடுங்க, இதுக்கு மூணு ச மூணு பக்கம் வாசல் இருக்குது, இது ஓரளவுக்கு எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இந்த இடம் வந்து நல்லா இதாக இருக்கும்னு. இல்லை இல்லை அவங்க வந்து கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டுக்கு போனதுனால கோர்ட்டில் என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவுபடி நாங்கள் செய்கிறோம் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த நீதிபதி, இது ரெண்டுமே ரெசிடென்ஷியல் ஏரியா, ரெசிடென்ஷியல் ஏரியாவில் பண்ணோம்னா பரியல் கிரவுண்டுன்னு டிக்ளேர் பண்ணணும், அதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இல்லை, உங்களுக்கு ஒரு ஏக்கர் இடம் இல்லை, அந்த இடத்துக்கு நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க ஸ்பெசிஃபை பண்ணி இவ்வளவு வேலைகளையும் நான் செய்கிறேன்ல. அப்போ என்கிட்ட வந்து நம்ம வந்து சேர்ந்து இது மாதிரி ஒன்று பண்ணுவோம், ஆர்கனைஸ் பண்ணோம்னா நம்ம ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேரை திரட்டி பெரிய ஒரு பேரணி நம்ம நடத்தியிருக்க முடியும். அது செய்யலை.
அந்த கூட்டத்தை யார் யார் கலந்துக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ அதில் வந்து எல்லாரும் வந்து கடுமையாக விசிகாவை பிடிக்காதவர்களும் திமுகவை பிடிக்காதவர்களும் உள்ள ஊடுருவி முழக்கங்களை எழுப்புறாங்க. அன்னைக்கு மருத்துவமனையிலே அப்படி நிறைய முழக்கங்களை எழுப்புறாங்க. பகுஜன் சமாஜ் கட்சி அண்ணா திமுகவை எதிர்த்து பேசுனா பேசட்டும், அது வந்து அவங்களுக்கு பாதிப்பு, விக்டிம்ஸ் அவங்க. அரசாங்கத்துக்கு எதிராக அவங்க பேசுறது பேசட்டும், அது பிரச்சனை கிடையாது. என்னை வச்சுட்டு கூட பேசலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் உதிரிகளாக வந்து கடுமையான முழக்கங்களை எழுப்பும்போது அது வந்து சங்கடங்களை உருவாக்கும். என்னை வச்சுக்கிட்டும் அவங்க பேச முடியாமல் போகலாம். இப்போ நான் நான் இருந்தால் திமுகவை விமர்சித்து பேசுகிறவங்களாம் கூட பேச முடியாமல் போகலாம், பகுஜன் சமாஜ் கட்சியில் கூட. இதனால் இந்த அந்த தயக்கத்தை நான் சொன்னேன். ஒன்று, உட்கார்ந்து நம்ம பேசி அதை திட்டமிடலை. ரெண்டாவது, நான் வந்து அதில் கலந்துக்கிறதுனாக்கா இந்த மாதிரி சில அமைப்புகள்லாம் வந்து கலந்துக்கிறதுல ஒரு நெருடல் நமக்கு இருக்குது. இந்த தயக்கம் எனக்கு இருந்தது உண்மை. அதனால் நான் வந்து பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வனை அனுப்புகிறேன்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு அவங்க தொடர்பு கொண்டாங்களா இல்லையா, அவர் என்ன பதில் சொன்னார் எனக்கு எதுவுமே தெரியல. நான் அதுக்கு பிறகு அது ஏன்னா அதுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி உணர்ச்சி வயப்பட்ட ஒரு விவாதமாக அது மாறி போயிடுச்சு. பர்டிகுலராக இந்த நிகழ்ச்சிக்கு பணம் கொடுத்து கூட்டுறாங்களா நம்ம சொல்லலை. அதில் வந்து news எயிட்டீனில் ஒரு தப்பான செய்தியை போட்டாங்க. அப்படியே அது சன் நியூஸில் வந்துருச்சு. உடனே ரவிக்குமார் ஃபோன் பண்ணி அந்த சன் நியூஸில் பேசுகிறாரு, இதை கீழே நீங்கள் போட்டிருக்கிற பணம் கொடுத்து கூட்டும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடாதுன்னு அவர் எந்த இடத்துல சொல்லியிருக்காரு, லைவில் பாருங்கன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே அவங்க சாரி கேட்டு அந்த கீழே இருந்த ரெண்டு லைனையும் எடுத்துட்டு மறுபடியும் வந்து போடுறாங்க, அடுத்த கார்டு போடுறாங்க. அதுவும் இருக்குது, அதுவும் சோஷியல் மீடியாவில் வந்துருக்குது. ஆனால் ஒரு கோஇன்சிடென்ஸ் என்னென்னா, நான் அடுத்த நாள் பேரணி நடக்கும்போது நான் முதல் நாள் இந்த விஷயத்தை மாவட்டங்கள்லாம் ஆங்காங்கே நடக்கிற நிகழ்ச்சிகளில் இந்த மாதிரி உதிரிகள் வந்து கல பங்கேற்பாங்க, திமுகவை விட விசிகாவை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய இந்த சக்திகள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கேற்க வேண்டாம், தனியாக பேரணி நடத்துங்க, தனியாக ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, தனியாக நீங்கள் எந்த நிகழ்ச்சியும் இரங்கல் கூட்டம் நடத்துங்க அப்படின்னு நான் சொன்னேன். இதில் என்னென்னா, இப்போ அவர் பேசும்போது எங்களுக்கு எதிராக உங்களை நிறுத்துறாங்க அப்படின்றார். இது இது வந்து ஒரு தவறான கற்பனை. அது என்னை கொண்டு போய் அப்படி என்ன ஒரு டூலாக யாரும் பயன்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு நான் பலவீனமாக இல்லை. என்னை போய் என் சமூகத்துக்கு எதிராக நிறுத்துறது அல்லது என்னை போய் வந்து ஒரு நண்பர்களுக்கு எதிராக நிறுத்துறதுங்கிறது யாராலையும் முடியாது. நான் எனக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்குது, எனக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்குது. நான் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து எனக்குள்ள தனித்தன்மை அதுதான். மூப்பனாரும் என்னை வந்து பாராட்டினது க காரணம் அதுதான். எங்கிருந்தாலும் தம்பி திருமாவளவன் வாழ்கன்னு ஜெயலலிதா அம்மா பாராட்டினதும் என்னுடைய அந்த தனித்தன்மையால் தான். கலைஞரும் என்னை வந்து ஒரு மகனைப் போல் வந்து அரவணைச்சதுக்கு காரணம் எனக்குன்னு எந்த பர்சனல் ஆப்ளிகேஷன் கிடையாது. எதுக்காகவும் போயிட்டு நான் வந்து எனக்கு இதை செஞ்சு கொடுங்க, அதை செஞ்சு கொடுங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் இப்படி பேசுகிறேன் அப்படி பேசுகிறேன், என்ன இது ஒரு நாள் கூட இப்படி நீங்கள் பேசக்கூடாதுன்னு கலைஞர் சொன்னதில்லை. நீங்கள் ஏன் இப்படி பேசுனீங்கன்னு கலைஞர் சொன்னதில்லை. இன்றைக்கி அதே தான் அவர் ஸ்டாலின் அவர்களும், நீங்கள் எப்படி மேடையில் இப்படி பேசுனீங்கன்னு என்ன ஒரு நாளும் கேட்டது கிடையாது. நான் கலைஞரோடு இருந்துக்கிட்டே கூட்டணியில் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ஈழத்தமிழர் பிரச்சனையில் நான் யாரோட சேர்ந்து பயணம் பண்ணேன் தெரியுங்களா? நடராஜனோட சேர்ந்து பயணம் பண்ணேன், நெடுமாறனோட சேர்ந்து பயணம் பண்ணேன். அன்னைக்கு வந்து எம் நடராஜன், பழ நெடுமாறன், தா பாண்டியன், வைகோ, பாட்டாளி மக்கள் கட்சி ராம மருத்துவர் ராமதாஸ் எல்லாம் ஒரே அணி. நாங்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறோம். ஆனால் நான் அந்த கூட்டணியில் இருக்கிறத பற்றி கொஞ்சம் கூட எனக்கு சிந்தனையே கிடையாது. நேராக இவங்களோட சேர்ந்து ஈழத்தமிழர் பிரச்சனையில் பயணம் பண்ணுறேன் நான் கூட்டணியில் இருந்துக்கிட்டே.
முத்து நம்ம கூட்டத்தில் தான் முத்துக்குமார் இருக்கிறாரு. அப்புறம் இறந்ததுக்கு பிறகு தான் நான் போய் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறேன். அதில் எல்லாம் திமுகவுக்கு எதிரான விமர்சனங்கள் தான், கடுமையான முழக்கங்கள் தான். அதோடு நான் தான் இணைஞ்சு பயணப்படுறேன். நான் ஐயோ இதோட போனோம்னா நம்மளை வந்து கூட்டணியில் தூக்கி எறிஞ்சிருவாங்க, கலைஞர் ஏதாவது கோவப்பட்டு வர நான் நினைக்கலையே. இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்ததே. கூட்டணியில் இருந்துக்கிட்டு நான் போய் புதுசாக சேர்ந்த மாதிரி நினைக்கிறாங்க எல்லாரும். கூட்டணியில் மறுபடியும் நான் தொடர்றேன். ஏன்னா அதிமுக வந்து எந்த காலத்திலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு ஒரே ஒரு முறை கூட அதிமுக ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக பேசினது கிடையாது. அந்த கட்சியை வந்து ஈழத்துக்கு ஆதரவான கட்சின்னு அன்னைக்கு தூக்கி பிடிச்சவங்க யாரான்னு உங்களுக்கு தெரியும். பிரபாகரனை கைது பண்ணணும்னு ஜெ சோனியா அம்மா கூட கோரிக்கை வைக்கல, ஜெயலலிதா கோரிக்கை வச்சாங்க. சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. நான் மட்டும் அன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து முதல் ஆளாக எழுந்திரிச்சு வெளிநடப்பு பண்ணேன். அதுக்கு பிறகு தான் பாமக உறுப்பினர்கள்லாம் வெளியே வந்தாங்க. தொண்ணூத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ஈழப்படு முள்ளிவாய்க்கால் படுகொலை நடக்கிறதுக்கு ஒரு மூணு மாதம் வரையிலும் அதிமுக ஈழத்தமிழர் பிரச்சனையில் ஒரு வார்த்தை கூட ஆதரித்து பேசினது கிடையாது. அவங்க அந்த நடவடிக்கை இல்லாமல் போச்சு. ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான எந்த நடவடிக்கையும் அவங்கள்ட்ட கிடையாது. புலிகள் அழிக்கப்பட்டார்கள் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் ஜெயலலிதா அம்மா தீர்மானம் போடுறாங்க ஆதரிச்சு. அது வரையிலும் அவங்க வந்து அதுக்கு ஆதரவான எந்த நிலைப்பாட்டு, அந்த ஒரே ஒரு ஆதரவு தீர்மானத்தை எடுத்துக்கிட்டு tamilnadu டில் திமுக எதிர்ப்பாளர்கள் அவ்வளோ பேரும் ஆஹா ஓஹோன்னு தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. எல்லா அழிவும் இந்த திமுகவால் தான். அது வந்து அது எவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் பாலிட்டிக்ஸுங்கிறதெல்லாம் ஓரம் வச்சுட்டு அதில் அமெரிக்காவுடைய ரோல் என்ன, இந்தியாவுடைய ரோல் என்ன, பாகிஸ்தானுடைய ரோல் என்ன, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாடுகள் அதில் வந்து சம்மந்தப்பட்டிருந்துச்சு. அவ்வளவையும் பின்னால் தள்ளிட்டு ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி அரசாங்கம் இது. இதனால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. கருணாநிதி தான் இவ்வளவுக்கும் காரணம்னு tamilnadu க்குள்ள அரசியல் பண்ணாங்க. அதில் நம்மளையும் சேர்த்து விமர்சனம் பண்ணாங்க. அதனால் நான் கூட்டணியில் இருக்கிறதுக்கு என்னை வந்து யாரும் இதுவரையிலும் கட்டுப்படுத்துனது கிடையாது. இன்றைக்கும் யாரும் கட்டுப்படுத்தலை. இந்த ஆட்சிக்கு வந்து மூணு வருஷத்தில் நாங்கள் நடத்தின மாதிரி திமுக அரசுக்கு எதிரான போராட்டங்களை யார் நடத்திருக்கிறா? நிறைய போராட்டங்கள். வேங்கவேலுக்காக போராடி இருக்கிறோம், நாமக்கல்ல ஒரு பெருமாள் ஒருத்தர் படுகொலைக்காக போராடி இருக்கிறோம், தென் மாவட்டங்கள் நடக்கிற படுகொலையை கண்டிச்சு திருநெல்வேலியில் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம், கள்ளக்குறிச்சியில வந்து அந்த ஸ்ரீமதி வழக்கில் உடனே பத்தாயிரம் பேரை திரட்டி அங்கே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம். இப்போ கள்ளச்சாராய சாவுகளுக்காக உடனே கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடத்திருக்கிறோம். அடுத்து அடுத்த போராட்டம்னு அறிவிச்சிட்ட மது ஒழிப்பு மாநாடு, மகளிர் மாநாடு, அது ஒரு போராட்டம் தான். மது ஒழிப்பு மகளிர் மாநாடு, கடைகளை மூடுங்கன்னு சொல்கிறோம். இதெல்லாம் இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிரான நிலைப்பாடு தானே, அது நெருடல் தானே உருவாக்கும். இந்த மாதிரி கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு செயல்படுறது யார்? என்ன போய் முட்டு கொடுக்குறாரு முட்டு கொடுக்குறாருன்னு முட்டு கொடுக்குற அளவுக்கு அது சாயக்கூடிய நிலையில் அந்த கட்சியும் கிடையாது, அவங்கள தாங்கி பிடிக்கிற நிலையில நானும் கிடையாது. இது வந்து திட்டமிட்டு பரப்புற அவதூறு இது. அப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ எங்களுக்கு எதிராக உங்களை நிறுத்துறாங்க, நாங்கள் உங்களை விட்டுற மாட்டோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப தவறான ஒரு கற்பனையான ஒரு கருத்து இது. அப்படியே நான் அப்படி பேசியிருந்தா அண்ணா என்ன இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு, நீங்கள் விட்டீங்களான்னு கேட்டுருக்கணும் என்கிட்ட கூப்பிட்டு. அப்போ என்ன நீ அண்ணனா பார்க்கலையே, தம்பியாக பார்க்கலையே, அண்ணன் தம்பி உறவு அந்த இடத்துல இருக்கிற மாதிரி தெரியலையே, அண்ணன் தம்பி உறவு இருந்திருந்தா அண்ணா இந்த மாதிரி உங்கள் பேரில் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு, உண்மையாக அப்படி சொன்னீங்களா, ஏன்னா அப்படி சொன்னீங்க, நீங்கள் வாங்க கட்டாயம் வரணும், இல்லைன்னா அண்ணன் யாராவது ஒருத்தர் அனுப்புங்க அப்படின்னு நம்மகிட்ட பேசியிருக்கணும். இதுவரையிலும் யாருமே என்னை வந்து பேசின தம்பி கூட யாரும் என்கிட்ட வந்து தொடர்பு கொள்ளல. அப்போ இது என்னாச்சுன்னா டைவர்ட் ஆகுது பாருங்க. Armstrong படுகொலை, அதில் சம்மந்தப்பட்ட ரவுடிகள் யார், அதில் சம்மந்தப்பட்ட முக்கிய புள்ளிகள் யார், அந்த விவாதத்தை விட்டுட்டு திருமா ரஞ்சித் பிரச்சனைங்கிற மாதிரி இது கொண்டு போகிறாங்க. இது எவ்வளோ பெரிய டைவர்ஷன் இது. இது வந்து நம்ம ஆம்ஸ்ட்ராங்கே செய்கிற துரோகம் இல்லை இது. இந்த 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 டிபேட்டே வந்து மாறுது பாருங்க, டைவர்ட் ஆகுது பாருங்க. நாம ஒரு காலத்துல எந்த தலித் இயக்கத்தையும் இதுவரை நான் விமர்சித்ததே கிடையாது. என்னுடைய ஒரு ஹோல் கேரியரில் இந்த முப்பத்தஞ்சு வருஷ பொது வாழ்க்கையில் எந்த ஒரு தலித் அமைப்பு தலைவரையும் நான் வந்து பொது இடத்துல அல்லது தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு எதிரான எந்த கருத்தையும் நான் சொன்னது கிடையாது.